ம், சரி, முடிஞ்சு போச்சு.
ஆ.
மரியம் பிபி வாருங்களம்மா.
சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் கவியரங்கத்தில் நடுநாயகமாக வீற்றிருக்கும் நீலகண்டத்தமிழன் ஐயா அவர்களுக்கும் சண்முகம் ஐயா அவர்களுக்கும் மதிப்புடைய சான்றோர் பெருமக்களுக்கும் வணக்கம். தலைப்பு: உழவரை போற்றுவோம், உழவை காப்போம். அகிலத்திற்கு அன்னம் வழங்கிட அயராது உழைக்கும் ஆண்டவன் குழந்தை உழவன்.
ஆமா.
உழவு, ஏர், மண், மாடு, இது அவனது உலகம்.
இதான் கரெக்ட்.
சித்திரை திங்களில் பொன்னுவான்.
சரியா வரல.
குலதெய்வம் எல்லைச்சாமி காவல் இருக்க மாட்டை பூட்டி காட்டை திருத்தி நாட்டை உயர்த்த உழுதிடுவான். நாட்டின் முதுகெலும்பு விவசாயம். உழவனின் முதுகு வளைத்தால்தான் நாட்டின் முதுகெலும்பு நிமிரும்.
அதான் எதுக்கு? இருங்க இருங்க.
உலகோர் உண்ண உணவிட்ட உழவனை உண்டாயா என்று கேட்க நாதியுண்டா? வள்ளுவன் எழுதிய உழவு என்னும் அதிகாரமும் கம்பன் எழுதிய ஏரெழுபது என்னும் நூலும் உழவின் சிறப்பை பெருமையை பாடிட இன்று காடும் கழனியும் காணாமல் போய்க் கொண்டிருக்கிறது. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்றான் பாரதி. உழவன் உலகத்திற்கு அச்சாணி என்றான் பாரதிதாசன். உலகத்தார்க்கு அச்சாணியாம் உழவனுக்கு ஆண்டுக்கு ஒரு முறை திருநாள், உழவர் திருநாள். ஆண்டு முழுவதும் அல்லவா கொண்டாட வேண்டும். ஊருக்கே சோறு போட்டவன் குடும்பத்துக்கு அரசு வழங்குவது ரேசனில் இலவச அரிசி. அறிவியல் வளர்ச்சியால் உலகமே உயர்ந்தது. உழவனின் குடிசை மட்டும் அப்படியே நிற்கிறது. ஊழல் மிகுந்த இந்த நாட்டில் பணம் மட்டுமல்ல, உழவனுக்கும் உழவு தொழிலுக்கும் கூட மதிப்பில்லை. யார் வேலை நிறுத்தம் செய்தாலும் சோறு கிடைக்கும். உழவன் வேலை நிறுத்தம் செய்தால் என்ன நடக்கும்? கொரோனா வராமல் தடுக்க முகத்தில் துணி கட்டினோம். உழவனையும் உழவையும் மறந்தால் நம் வயிற்றில் ஈரத்துணி கட்டும் நிலை ஏற்படும். உழவனே உலகில் உயர்ந்தவன். நாம் ஏட்டில் படித்ததெல்லாம் வெறும் கனவாகி போகாமல் உழவையும் உழவனையும் உயர்த்தி பிடிப்போம். உழவு தொழில் மட்டுமல்ல, அது நம் பண்பாடு. உலகை நிமிர்த்தும் உயர்ந்த தொழிலாம். உழவை உயர்த்தி உழவனை காப்போம், உழவரை போற்றுவோம், உழவை காப்போம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மிக சிறப்பு, சிறப்பான ஒரு கவிதை தந்தீர்களம்மா. உழவு நம்முடைய பண்பாடு, அதையேத்தான் கம்பனும் வள்ளுவனும் மகாகவி பாரதி பாரதிதாசன் அவர்களை மேற்கோள் காட்டி மிக சிறப்பான ஒரு கவிதையை தந்தீர்கள். வேலை நிறுத்தம் என்று சொல்கிறோம். ஆம், உழவர்கள் வேலை நிறுத்தம் செய்தால் நாமெல்லாம் எங்கே போய் பட்டினி கிடந்து சாவது? மிக சிறப்பான ஒரு கூறினீர்கள். கொரோனா காலகட்டத்தில் கூட வீட்டில் அடைபட்டு கிடந்தாலும் மூன்று வேளையும் நாம் நன்றாகத்தானே சாப்பிட்டு கொண்டிருந்தோம். அதற்கு காரணம் உழவர்கள் தான் என்பதை அழகான தெளிவாக சிறப்பாக உச்சரித்து கவிதை படைத்த உங்களுக்கு நன்றி. சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பாக வாழ்த்துக்கள் அம்மா. தொடர்ந்து இணைந்திருங்கள், கவிதை தாருங்கள்.
அருமையான கவிதை கொடுத்தீர்களம்மா, சிறப்பு. நெடுநேரமாக காத்திருந்து கவிதை கொடுத்தார்கள். இந்த நிகழ்ச்சி தொடங்கும் போது இணைந்து விட்டார்கள். ஒரு உழவனைப் போல பொறுமையாக காத்திருந்தார்கள். நிச்சயமாக இந்த நாட்டில் உள்ள உழவர்கள் எல்லாம் அறுவடை செய்கிற பொழுது அவர்களுக்கு உழக்கரிசி மிஞ்சுவது கிடையாது. ஆனால் உங்களுடைய கவிதை பயிர் வளர்த்து இன்றைக்கு நீங்கள் அந்த க கவிதையை வாசித்து அறுவடை செய்தீர்கள். மிகச்சிறப்பான ஒரு உங்களுக்கு பயன் கிடைத்தது. மகிழ்ச்சி அம்மா. மிகச் சரியான விளைச்சலை எடுத்தீர்கள். வாழ்த்துக்கள்.
அடுத்து நாம் அழைக்க இருப்பது கவிஞர் பொன்னம்பலம் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா, வந்து உங்களது சிறப்பான கவிதையை வழங்குங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். அன்னை தமிழுக்கு முதல் வணக்கம். நீலகண்ட தமிழன் ஐயா அவர்களுக்கும் சண்முகம் ஐயா அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர் எழிலரசி அவர்களுக்கும் என்போன்று கவி படைத்து பாடிய பாவலர்களுக்கும் அனைவருக்கும் என்னுடைய பணிவான அவைக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்து என்னுடைய கவிதையை தொடங்குகின்றேன். இதோ என் கவிதை. கவிதையின் தலைப்பு உழவரை போற்றுவோம், உழவை காப்போம். உணவளிக்கும் உழவனை போற்றி பாதுகாப்போம். உணவளிக்கும் உழவனை போற்றி பாதுகாப்போம். இயற்கை விவசாயத்தை இனியாவது பின்பற்றுவோம். இயற்கை விவசாயத்தை இனியாவது பின்பற்றுவோம். மண்ணின் வளத்தை பாதுகாத்து பண்படுத்துவோம். மண்ணின் வளத்தை பாதுகாத்து பண்படுத்துவோம். விவசாயத்தை காப்போம், வாழ்வாதாரத்தை மீட்போம். விவசாயத்தை காப்போம், வாழ்வாதாரத்தை மீட்போம். சேற்றில் உழவன் கால் வைத்தால்தான் சோற்றில் கை வைக்க முடியும். சேற்றில் உழவன் கால் வைத்தால்தான் சோற்றில் கை வைக்க முடியும்.
உலகத்துக்கு உழவரே உயிர் நாடி ஆகிடுவார். உலகத்திற்கு உழவரே உயிர் நாடி ஆகிடுவார். பாரம்பரிய முறையை பின்பற்றி வளப்படுத்திடுவோம். பாரம்பரிய முறையை பின்பற்றி வளப்படுத்திடுவோம். இயற்கையை புறக்கணித்தால் விவசாயம் வீணாகிடும். இயற்கையை புறக்கணித்தால் விவசாயம் வீணாகிடும். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். வீணில் கழிப்போரை நிந்தனை செய்வோம். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். வீணில் கழிப்போரை நிந்தனை செய்வோம். உலகத்திலேயே சிறந்த தொழில் உழவு தொழிலே. உலகத்திலேயே சிறந்த தொழில் உழவு தொழிலே. இயற்கையை வளப்படுத்தி பசுமையை படைத்திடுவோம். இயற்கையை வளப்படுத்தி பசுமையை பரப்பிடுவோம். உழவர் தினத்தை கொண்டாடிடுவோம். விழிப்புணர்வை ஏற்படுத்திடுவோம். உழவர் தினத்தை கொண்டாடிடுவோம். விழிப்புணர்வை ஏற்படுத்திடுவோம். நன்றி, வணக்கம்.
முனைவர் இள பொன்னம்பலம் அவர்கள் மிக அருமையான ஒரு கவிதை வழங்கினார்கள்.
நன்றி ஐயா.
ஒரே ஒரு மீசைக்காரர் இருந்தார், இப்போது இன்னொரு மீசைக்காரன் வந்து விட்டார். சண்முகம் ஐயா ஒருவர் தான் இருந்தார், இப்போது அவருக்கு போட்டியாக இன்னொரு மீசைக்காரர் வந்திருக்கிறார். இவர் கவிதை வாசிக்கிற பொழுது கவிதையை விடவும் இவருடைய வீட்டின் மேல் கூரையை பார்த்தேன். சற்றேறக்குறைய சென்ற தலைமுறைக்கு முந்தைய தலைமுறையில் கட்டிய வீடு என்று தெரிந்தது. அந்த ஆமா, நூற்றி ஐம்பது ஆண்டுகள், கிட்டத்தட்ட நான்கு தலைமுறை கடந்து அந்த வீட்டில் இருக்கிறார்.
நூத்தி ஐம்பது ஆண்டுகள் ஐயா.
இந்த வீட்டை பார்க்கிற போது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கு. இப்போதெல்லாம் இது போன்ற வீடுகள் கிடையாது. இது போல குறுக்கே மரங்கள் போட்டு அதன் மீது அந்த வீடு கட்டியிருப்பது.
உண்மை உண்மை.
நம்முடைய இந்த இப்போது இருக்கக்கூடிய காங்கிரீட் சிமெண்ட் எல்லாம் வருவதற்கு முன்பே நாம் எந்த அளவுக்கு தளம் போட்டு கட்டினோம் என்பதற்கு எடுத்துக்காட்டாக இருக்கக்கூடிய வீடு. எங்க வீடு இந்த மாதிரி இருந்தது. மிக அருமையான வீடு.
ரைட்.
அந்த கவிதையை வாசித்தாரு ஐயா இள பொன்னம்பலம் அவர்கள். இலை என்றால் இல்லை என்று பொருள், இலை என்றால் இல்லை என்று பொருள். ஆனால் இங்கே இந்த கவிதையிலே சிறப்பாக இருக்கிறார் இந்த பொன்னம்பலம். இந்த பொன்னம்பலம் இருக்கிற பொன்னம்பலம், இள பொன்னம்பலம் அல்ல, இருக்கிற பொன்னம்பலம் பொன்னம்பலம். ஆஹ் சிறப்பு ஐயா, சிறப்பு.
நன்றி ஐயா. நன்றி.
அருமையான கவிதை கொடுத்தீர்கள்.
நன்றி ஐயா.
உழவர்கள் தான் நம்முடைய வாழ்வாதாரம். நம்முடைய வாழ்வாதாரம் உழவர்கள் தான். எத்தனை தொழில்கள் இருந்தாலும் சரி, அதைத்தான் சொல்ல, எத்தனை தொழில்களும் அந்த உழவனுக்கு பின்னாடி தான் போய் நிக்கணும், வரிசையில் நிக்கணும். ஒரு வரிசை நிக்குதுன்னா முதல்ல நிக்க வேண்டிய ஆளு உழவர் தான்.
உண்மை.
உழவருக்கு பின்னாடி தான். அதான் சுழன்றும் ஏற்பின்னது உலகம். நீ என்ன செஞ்சாலும் சரி,
உலகம்.
சுழன்றும் ஏற்பினது உலகம். ரொம்ப அழகா வள்ளுவர் சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட இராயிரம் ஆண்டுகளுக்கு கடந்தும் கூட அந்த திருக்குறளுடைய சாரம் இன்னமும் நம்முடைய கவிதைகளில் தென்படுகிறது. அந்த திருக்குறள் தான் இங்க கவிதைகளாக மாறிந்திருக்கிறது. அந்த ஒற்றை வரியில அவன் சொல்லிவிட்டு சென்ற அந்த வாசகம் தான் இன்றைக்கு நம்முடைய இருபத்தி நான்கு வரிகளாக பதினாறு வரிகளாக எல்லாம் வருது இல்லைங்களா? அதான் அது அதனுடைய சாரம் தான். அவன் போட்ட விதை இந்த திரைப்படத்தை அவன் போட்டான் வித்து, வித்து யார் போட்டதுன்னு கேட்பாரு. அந்த மாதிரி வித்து அவன் போட்டு போயிருக்கான். அதான் வித்து மடல் வேண்டும் கொல்லோ மிச்சில் மிசைவான் புலம் என்று. வர்றவங்களுக்கெல்லாம் இல்லைன்னு சொல்லாத வழங்குறவங்களுக்கு வீட்டுல அவனுடைய நிலத்துல விதையும் போட வேணுமா, யாராவது போட்டு போவாங்க. அந்த மாதிரி உழவரை சிறப்பித்து நிறைய திருக்குறள் பாக்கள் இருக்கிறது. அந்த காலத்தினுடைய முக்கிய தொழிலாக உழவு இருந்திருக்கும் இருந்திருக்கிறது. இன்றைக்கும் அதுதான் முக்கிய தொழில். ஆனால் நாம தான் அதை பின்தங்கி விட்டோம் பின்தள்ளி விட்டோம். இன்றைக்கு நான் பல முறை சொன்னதான் இப்போ சொல்றேன். செல்போனை தயாரித்தவன் விலையை அவன் தீர்மானிக்கிறான். செல்போனை தயாரித்தவன் விலையை அவன் தீர்மானிக்கிறான். நெல்மணியை தயாரித்தவன் விலையை அவன் தீர்மானிக்கிறானா என்றால் இல்லை, வேற யாரோ தீர்மானிக்கிறான். முதல்ல அந்த நிலம் மாறணும். நெல்மணியின் விலையை விளைத்தவன் நிர்ணயிக்க வேண்டும். செல்போனின் விலையையும் அவன் தான் தீர்மானிக்கணும். செல்போன் அவன் செய்கிறவன் இல்லை. ஏன்னா செல்போன் இல்லை நம்ம வாழ்ந்துடலாம், வாழ்ந்துருக்கோம். இப்போ செல்போன் இப்போ தான் நம்ம இதுக்கு முன்னாடி செல்போன் கிடையாது இல்லை. நூற்றம்பது ஆண்டுக்கு முன்னாடி வீடு கட்டிருக்காங்களே, அந்த வீட்டில் வாழ்ந்துட்டு இருக்காரு ஐயா. அப்புறம் நம்ம நாகரிகமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, செல்போன் இல்லாமல் வாழ்ந்துருக்கோம்ல. இப்போ தேவையில்லையே, செல்போன் இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஆனால் நெல்மணி இல்லாமல் வாழ முடியுமான்னு கேட்டா அருமையான கவிதை கொடுத்தீங்களா, நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்முடைய நிகழ்ச்சியில இணைந்திருந்து சிறப்பிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி நன்றி ஐயா.
வணக்கம்.
நன்றி ஐயா.
அடுத்து நாம் அழைக்க இருப்பது கவிஞர் சுகந்தி, மயிலாடுதுறையிலிருந்து. பாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். கவிதையின் தலைப்பு உழவரை போற்றுவோம், உழவை காப்போம். நிலத்தில் உழுது பயிர்களை வளர்த்து உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்பவரே, பண்டைய காலத்தில் உழவர் என்று உயர் பட்டமாக மதிக்கப்பட்டவரே, இடை தரகர்கள் இல்லாமல் நேரடியாக விற்பனை செய்து உழவர் சந்தைகளை ஏற்படுத்தியவரே, உழவர் காப்பீடு போன்ற பல பொருளாதார உதவிகள் வழங்கப்பட்டதே, உழவர் வாழ்க்கை சிறப்பாக முக்கூடற் பள்ளு கூறுகிறதே. தமிழ்நாட்டில் அதிகமாக பயிரிடுவது நெல் பயிரே. விளைநிலம் சிறியதாக இருந்தாலும் தீவிர வேளாண் சாகுபடி செய்பவரே, விளைநிலத்தை வெற்றாக விடாமல் தீவிர முறையில் பயிர் விளைவிப்பவரே, ஒரே நிலத்தில் வெவ்வேறு பயிர்களை பயிரிட்டு பயிர் சுழற்சி செய்பவரே, விவசாயிகளிடம் இருந்து நேரடியாக பொருளை வாங்குபவரே, காலத்திற்கேற்ற வகையில் மாற்று விவசாய முறைகளை பின்பற்றுபவரே, ஆதி மனிதனின் வாழ்வாரமாக விளங்கிய உழவு தொழிலே. உழவு இல்லையே இவ்வுலகில் வாழ்வோருக்கு உணவு இல்லையே. நெற்கதிர்களை உமி நீக்கி அரிசியாக்கி இந்த உலகிற்கு அளிப்பவரே. விவசாயிகள் சேற்றில் கை வைக்காமல் நாம் சோற்றில் கை வைக்க முடியாதே. உழவு தொழிலை போற்றி பாதுகாப்பது நம் அனைவரின் கடமையே. எனக்கு கவிதை வாசிக்க வாய்ப்பளித்த சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி ஐயா.
மிக சிறப்புமா, மிக சிறப்பானது ஒரு கவிதையை வழங்கினீர்கள். மயிலாடுதுறையிலிருந்து, அதுவும் தஞ்சை மாவட்டத்தை ஒரு காலத்தில் இருந்தது, தரணி போற்றும் உழவர்கள் நிறைந்த இடத்திலிருந்து மிகச் சிறப்பானது ஒரு கவிதை வழங்கினீர்கள். சிறப்பு வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவோடு. தங்கள் கவிதையை தொடர்ந்து தாருங்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.
கவிஞர் எழிலரசி அவர்கள் பின்னூட்டம் வழங்குவார்கள். இடையிடையே நானும் சில
தங்களுடைய கவிதையும் வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன் ஐயா.
ஒரு கவிதையை வாசித்த சொல்லுங்கள் திருமதி எழிலரசி, பேசுங்க.
திருமதி சுகந்தி மயிலாடுதுறையில் இருந்து மிக சிறப்பான ஒரு கவிதையை கொடுத்தார்கள். முக்கூடற் பள்ளு. ஆமா, உழவர்களின் சிறப்பை மிக அழகாக விளக்கும் ஒரு சங்க இலக்கியம் முக்கூடற் பள்ளு. உழவர் காப்பீடு பற்றியும் பயிர் சுழற்சி முறை, மிக நவீன விவசாயத்தை பற்றியும் தன்னுடைய கவிதையில் அழகாக எடுத்து கூறிய சுகந்தி அவர்களுக்கு எங்களுடைய சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் சார்பாக வாழ்த்துக்கள். தொடர்ந்து இணைந்து கவிதையை தாருங்கள் அம்மா. நன்றி, வணக்கம்.
அம்மையாருடைய கவிதைக்கு
நன்றி அம்மா. கொள்கிறேன்மா.
அம்மையாருடைய கவிதை குறித்து சில கருத்துக்கள் சொல்ல விளைகிறேன். ஐயா முனைவர் இளா பொன்னம்பலம் போன்றவர்களாம் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் தெரிந்திருக்கும். முக்கூடற் பள்ளில உழவரை பற்றி பேசப்பட்டிருக்கிறது என்று சொன்னாங்க. பள்ளு இலக்கியம் என்பதே உழவர்களுக்கான, உழவர் பெருங்குடி மக்களுக்கான இலக்கியம். பள்ளு இலக்கியம் என்பதே உழவர் பெருங்குடி மக்களுக்கான இலக்கியம். இன்னும் இது வந்து சாதியா பார்க்காதீங்க. பள்ளர்னு ஒரு வகுப்பு இருக்கு. அவங்களுக்கு ஏன் அந்த பேருன்னா, அவங்க அந்த பள்ளத்துல இறங்கி வேலை செஞ்சாங்க. பள்ளம் என்பது வயல் நிலத்தை குறிப்பிடும். வரப்பு மேடா இருக்குது, வரப்பு மேடு, பக்கத்துல பயிர் நிலம் பள்ளம்னு சொல்லுவாங்க. அந்த பள்ளத்தில் இறங்கி வேலை செய்ததால் அவர்களுக்கு பெயர் பள்ளர்னு பேரு. அவர்களுடைய இலக்கியம் தான் அந்த முக்கூடற் பள்ளு. பள்ளு இலக்கியம் எல்லாமே அவர்களை பற்றிய பாடல்கள் தான். பள்ளு இலக்கியம் என்பது உழவர்களை குறித்து சிறப்பிப்பதற்காக தோற்றுவிக்கப்பட்ட இலக்கிய வகை.
முனைவர் கோ கேசவன், சென்னை அம்பேத்கர் கல்லூரியிலையும் சென்னை மாநில கல்லூரியிலையும் பணியாற்றியவர். என்னுடைய நெடுநாள் நண்பர் என்று சொல்லக்கூடாது, என்னுடைய நான் படித்த காலத்தில் ஆசிரியராக இருந்தவர். ஆனால் நண்பர் தான், நல்ல தோழர். அவர் இந்த பள்ளி இலக்கியம் குறித்து ஒரு நூல் எழுதியிருக்கார். பள்ளி இலக்கம் பள்ளி இலக்கியம் ஒரு புதிய பார்வைன்னு ஒரு நூல் எழுதியிருக்கார். சில பல்கலைக்கழகங்கள் அதை பாட நூலாக கூட வச்சிருக்காங்க. அந்த நூலை படித்தா நான் இப்போ சொன்ன செய்திகள்லாம் விரிவாக அதில் எழுதப்பட்டிருக்கோம். பள்ளி இலக்கியம் எப்படி தோன்றியது, எத்தனை வகைப்பட்டது, என்னென்ன மாதிரியான சொல்லப்படுகின்றதை மிக அழகாக சொல்லியிருப்பாங்க. அருமையான ஒரு கருத்தை சொன்னீங்கம்மா திருமதி சுகந்தி அவர்களே. இன்னொரு கருத்து கூட சொன்னீங்க, நெல்லை வந்து தமிழ்நாட்டில் தான் அதிகமாக பயிரிடுறாங்கன்னு சொல்லி. பயிரிடுறது மட்டும் இல்லாம நெல்லை கண்டுபிடிச்சவனே தமிழன் தான். நீங்க மற்ற மற்ற விதைகள் மற்ற மற்ற செடிகள் எல்லாம் இயற்கையாக வந்தது. மற்ற செடிகள் எல்லாம் இயற்கையாக வந்தது. நெல் மட்டும் தான் மனிதனால் உருவாக்கப்பட்ட செயற்கையான ஒரு விதை. அதுக்கு ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்றேன். உங்க வீட்டுல நிறைய செடிகள் இருக்கும், தொட்டியில கூட செடி வச்சிருப்பீங்க. இந்த கை அளவுக்கு தண்ணியை ஊற்றி வைங்க அந்த செடியில. ஒரு நாள் முழுவதும் இந்த கை அளவுக்கு உயர கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு அங்கல் அளவுக்கு தண்ணி ஊற்றி வைங்க. மறுநாள் காலையில பார்த்தா அந்த செடி அழுகி போயிருக்கும், அதனுடைய வேர்கள் அழுகி போயிருக்கும். ஆனா நெல்லுக்கு மட்டும் இவ்வளவு தண்ணி இருக்கணும், இல்லைன்னா வாடி போயிடும். மற்ற மற்ற செடிகளுக்கும் தாவரத்துக்கும் நெல்லுக்கும் இருக்க மிகப்பெரிய வேற்றுமை இதுதான். நெல்லுக்கு மட்டும் இவ்வளவு தண்ணி இருக்கணும், இருந்தா தான் அந்த அந்த அரை அடி தண்ணி இருந்தா தான் அந்த உயிர் வாழும் அந்த செடி, அந்த பயிர். அதுதான் நெல்லினுடைய சிறப்பு. இந்த நெல்லை கண்டுபிடித்தவர்கள் அழகா சொல்லியிருக்காங்க. இந்த நெல்லை கண்டுபிடித்தவர் நெல்லையப்பர், அதான் திருநெல்வேலி. யாராவது திருநெல்வேலிக்காரங்க இருந்தீங்கன்னா மார்த்தட்டி கொள்ளுங்கள், நீங்கள் தான் இந்த உலகத்திற்கு நெல்லை அறிமுகப்படுத்தியவர்கள். உங்களுடைய முன்னோர்கள் தான் நெல்லை அறிமுகப்படுத்தியவர்கள். அதனால்தான் அந்த கடவுளுக்கு நெல்லையப்பன்னு பேரு. அதனால்தான் அந்த ஊருக்கு திருநெல்வேலின்னு பேரு. நெல்லை வேலின்னா நிலம், நெல்லை விளைவித்த நிலம் திருநெல்வேலி என்று அடைமொழியோட அந்த அதை இப்ப என்ன பண்றாங்க, சுருக்கி நெல்லைன்றாங்க. நெல்லைன்னா சொல்லக்கூடாது, நெல்லை திருச்சி அப்படிலாம் சொல்லக்கூடாது. திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, புதுகை சொல்லக்கூடாது, புதுக்கோட்டை. புதுசா ஒரு கோட்டை கட்டிக்கிறான், அதனால புதுக்கோட்டை பேர் அந்த ஊருக்கு.
அப்புறம் மதுரைக்கு மதுன்னு சொல்லாமா, சென்னைக்கு சென்னு சொல்லலாமா? இல்லையா? அந்த மாதிரிதான். அதனால வந்து எந்த பெயர் ஊர் பெயரையும் சுருக்குவதற்கு நமக்கு உரிமை கிடையாது. நம்முடைய முன்னோர்கள் உருவாக்கிய ஊர், அந்த ஊர் அந்த பெயர் தான் சொல்லணும் இல்லைங்களா? இப்ப கள்ளிக்குப்பத்துல வந்திருக்காங்க மரிய பேபி, கள்ளின்னு சுருக்கிடலாமா? அதை அர்த்தம் வராது இல்ல, கள்ளிக்குப்பம் தான் அது இல்ல. அம்பத்தூர் அம்பு சொல்லலாமா?
ஐயா நான் திருநெல்வேலிக்காரிதான் ஐயா.
அதனால ஆஹ் இதை வந்து திருநெல்வேலி, அந்த திருநெல்வேலிக்காரர்கள் யாராவது இருந்தால் ஆஹ் நீங்கள் ஆஹ் மகிழ்ச்சியான மரியம் பிவி திருநெல்வேலியை சேர்ந்தவர்களாம். அவர் தன்னுடைய கரங்களை உயர்த்தி மகிழ்ச்சி தெரிவிக்கிறார். சிறப்பம்மா. என்ன கவிதை வாழ்க்கை சொல்லி சொன்னாரு. நான் ஒரு கவிதை, இந்த கவிதை வந்து உழவர்களை பற்றிய கதை தான். ஆனா உழவரை பற்றிய கவிதை இல்லை அது. அவன் விளைவிக்கக்கூடிய நெல், நாம் சாப்பிடக்கூடிய உணவு, அது பற்றிய ஒரு கவிதை. கவிதைக்கு தலைப்பு சோறு வந்த கதை. சோறு வந்த கதை. ஏறு பிடித்து உழவோட்டி பரம்படித்தோமே, நல்லா சீர் செஞ்சோம் வயக்காட்ட தங்கமே தங்கம். ஏற்பிடித்து உழவோட்டி பரம்படித்தோமே, நல்லா சீர் செஞ்சோம் வயக்காட்டி தங்கமே தங்கம். விதை நெல்லை சேகரித்தோம் உறவு ஊற வைத்தோமே, விதை நெல்லை சேகரித்தோம் ஊற வைத்தோமோ, அதை விதைத்திட்டோம் நாட்டங்காலில் தங்கமே தங்கம். நாற்று வளர் அதை பறித்து நடவு நட்டோமே, நாற்று வளர அதை பறித்து நடவு நட்டோமே, அதை சேற்றில் இறங்கி பாடுபட்டோம் தங்கமே தங்கம். அதை அந்த சேற்றில் இறங்கி பாடுபட்டோம் தங்கமே தங்கம். பயிர் வளர தண்ணி விட்டோம் களையும் வளர்ந்ததே, பயிர் வளர தண்ணி விட்டோம் களையும் வளர்ந்ததே, எங்க உயிர் கொடுத்து களை எடுத்தோம் தங்கமே தங்கம். எங்க உயிர் கொடுத்து களை எடுத்தோம் தங்கமே தங்கம். கடன் வாங்கி உரம் வாங்கி கஷ்டப்பட்டோமே, கடன் வாங்கி உரம் வாங்கி கஷ்டப்பட்டோமே, இந்த கதிர் விளைந்தால் அட அடைச்சிடலாம் தங்கமே தங்கம். இந்த கதிர் விளைந்தால் அடைச்சிடலாம் தங்கமே தங்கம். உடல் உழைத்து வியர்வை சிந்தி பயிர் வளர்ப்பமே, உடல் உழைத்து வியர்வை சிந்தி பயிர் வளர்ப்பமே, இந்த ஊருக்கே உணவளிக்க தங்கமே தங்கம். உடல் உழைத்து வியர்வை சிந்தி பயிர் வளர்ப்பமே, இந்த ஊருக்கே உணவளிக்க தங்கமே தங்கம். எங்களுக்கு இல்ல, உங்க ஊருக்கு உணவளிக்கிறதுக்கு. எலி பூச்சி கடித்திடாம தங்கமே தங்கமே, எலி பூச்சி கடித்திடாம காவல் நின்றமே, எலி பூச்சி கடித்திடாம காவல் நின்றமே, எந்த இக்கட்டும் வரவேணாம் தங்கமே தங்கம். வலிமையுடன் பாடுபட்டோம் பயிர் கூடவே, பயிர் கூடவே வலிமையுடன் பாடுபட்டோம் பயிர் கூடவே, நெஞ்ச வலி மட்டும் தீரலையே தங்கமே தங்கம். நீர் இல்லாம பயிர்களாக நெஞ்சில் வெந்தோமே, நீர் இல்லாம பயிர்களாங்க பயிர் கருக நெஞ்சில் நெஞ்சில் வெந்தோமே, கொஞ்சம் நீரை கடன் வாங்கினமே தங்கமே தங்கம். தண்ணியை கடன் வாங்குவாங்க விவசாயிங்க.
அவன் அவன் பம்பு செட்டில் தண்ணி வந்தால் கொஞ்சம் எனக்கு கொடு, அது காசு தரேன்னு சொல்லி வாங்குவாங்க. நீரை கடன் வாங்கினமே தங்கமே தங்கம். கதிர் வளர்ந்து வரப்பு மீறி எட்டி பார்த்ததும், கதிர் வளர்ந்து வரப்பு மீறி எட்டி பார்த்ததும் நாங்க குதிந்து விட்டா மகள் என்று தங்கமே தங்கம். நாங்க குதிந்து விட்டால் மகள் என்று தங்கமே தங்கம். மணி பிடித்த கதிரை நல்லா காவல் காத்தமே, மணி பிடித்த கதிரை நல்லா காவல் காத்தமே, வீட்டு பணிப்பெண் போல் நாங்கள் அங்கே தங்கமே தங்கம். வீட்டு பணிப்பெண் போல் நாங்கள் அங்கே தங்கமே தங்கே. கருதுமுத்தி தலைசாய மகிழ்ச்சி வெள்ளமே, கருதுமுத்தி தலைசாய மகிழ்ச்சி வெள்ளமே, நம்ம கருமாய பாட்டுக்குத்தான் தங்கமே தங்கம். கருதுமுத்தி தலைசாய மகிழ்ச்சி வெள்ளமே, நம்ம கருமாய பாட்டுக்குத்தான் தங்கமே தங்கம். அறுத்த கதிர் கட்டு கட்டி சுமந்து வந்தமே, அறுத்த கதிர் கட்டு கட்டி சுமந்து வந்தமே, அதை அடித்தோமே களத்து மேட்டில் தங்கமே தங்கம். கருதடித்து நெல் தூற்றி பதர் பிரித்தமே, கருதடித்து நெல் தூற்றி பதர் பிடித்தமே பதர் பிரித்தமே, பயிர் கடன் போக மீதி நெல்லு தங்கமே தங்கம். பயிர் கடன் போக மீதி நெல்லு தங்கமே தங்கம். அறுபதிலே இருபதைத்தான் வீடு சேர்த்தமே, அறுபது மூட்டை அதுல இருபதைத்தான் வீடு சேர்த்தமே, நாம் அரும்பாடு பட்டதுக்கு தங்கமே தங்கம். மருமகளின் சீமந்தம் மகளின் சீதனம், மருமகளின் சீமந்தம் மகளின் சீதனம், ஆக மகிழ்ச்சியிலே மனசு எல்லாம் தங்கமே தங்கம். மருமகளின் சீமந்தம் மகளின் சீதனம், ஆக மகிழ்ச்சியிலே மனசு எல்லாம் தங்கமே தங்கம். நெய் மணக்க நெல்லூர அவித்து வச்சமே, நெய் மணக்க நெல்லூர அவிச்சு வச்சமே, அதை நெஞ்சினோக குத்தி விட்டோம் தங்கமே தங்கம். நொய்யரிசி கஞ்சிக்காகும் நெல்லரிசிய, நொய்யரிசி கஞ்சிக்காகும் நெல்லரிசிய, நாங்க நொம்பலத்தில் மூட்டை கட்டி தங்கமே தங்கம். நாங்க நொம்பலத்தில் மூட்டை கட்டி தங்கமே தங்கம். பொய் பேர வியாபாரி விலைய குறைச்சிட்டான், பொய் பேர வியாபாரி விலைய குறைச்சிட்டான், என் புலம்பல் தான் மிச்சமடி தங்கமே தங்கம். என் புலம்பல் தான் மிச்சமடி தங்கமே தங்கம். வெயில் மழை கஷ்டப்பட்டோம் நொய் கஞ்சிதான், வெயில் மழை கஷ்டப்பட்டோம் நொய் கஞ்சிதான், இங்க வீணா போனா விவசாயி தங்கமே தங்கம். அதாவது நெல் வந்தது எல்லாம் போயிடுச்சு, இன்னைக்கு எது மிச்சம்? அந்த நொய் அரிசி தான் மிச்சம், நொய் கஞ்சி தான். வெயில் மழை கஷ்டப்பட்டோம் நோய் கஞ்சி தான், இங்க வீணா போனா விவசாயி தங்கமே தங்கம். நாட்டுப்புற மக்கள் பட்ட கஷ்டப்பாட்டுக்கு, நாட்டுப்புற மக்கள் பட்ட கஷ்டப்பாட்டுக்கு நகரில் நாட்டுப்புற மக்கள் பட்ட கஷ்டப்பாட்டுக்கு நகரில் நல்ல அரிசி திங்கறீங்க தங்கமே தங்கம். நாட்டுப்புற மக்கள் பட்ட கஷ்டப்பாட்டுக்கு நகரில் நல்ல அரிசி திங்கிறீங்க தங்கமே தங்கம். வீட்டுலகில் அம்மா போட்ட அரிசி தாளமா, வீட்டுலகில் அம்மா போட்ட அரிசி தானம்மா, இங்கே விருந்தாக இலையினிலே தங்கமே தங்கம். வீட்டுலகில் அம்மா போட்ட அரிசி தானமா, இங்கே விருந்தாக இலையினிலே தங்க தங்க தங்கமே தங்கம். போட்ட சோறு பருக்க கூட வீணாக்காதே, போட்ட சோறு பருக்க கூட வீணாக்காதே, இது புறப்பட்டு வந்த கதை மறந்து விடாதே. இந்த சோறு புறப்பட்டு வந்த கதை மறந்து விடாதே. காட்டினிலே வேலை செய்யும் உழவர் மக்களை, காட்டினிலே வேலை செய்யும் உழவர் மக்களை நீ காலத்துக்கும் மறந்துடாத தங்கமே தங்கம். நீ காலத்துக்கும் மறந்துடாத தங்கமே தங்கம். வாய்ப்பளத்துக்கு நன்றி, வணக்கம்.
ஐயா மிகச் சிறப்பானதொரு கவிதையை வழங்கினார்கள். அது நீண்ட காலத்துக்கு முன்பு நிறைந்து எழுதப்பட்டதாக தெரிகிறது. அறுபதை அறுத்து இருப்பதோ இருபது என்று கூறினார். அறுபதை அறுத்து இருப்பதோ இருபது என்று கூறினார். கதிர் விளைந்தால் கடன் அடைக்கலாம் என்ற கருத்தோடே என்னாலும் விவசாயி செய்து கொண்டே இருக்கிறான். கதிர் அறுப்பதற்கு முன்பு கடன் வாங்குவதும், கதிர் அறுத்த பின்பு அந்த கடனை அடைப்பதற்கு அவன் பாடுபடுவதும் மிகச் சிறப்பானது. ஊருக்கே உணவளிக்கிறான், அவன் உண்ணுகிறானா என்பதை நாம் யாரும் கவனிக்கவில்லை என்றே தோன்றுகிறது. இவ்வளவு மிகச் சிறப்பானது ஒரு கவிதை வைங்க ஐயா சகோதரர் நீலகண்டத்தமிழன் அவர்களுக்கு நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி.
அம்மா எழிலரசி அம்மா.